என்ன நடக்குதுங்க பாகிஸ்தானில்? அங்கங்கே பற்றி எரியும் உள்நாட்டு போர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்டேட் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானில் ஒரு forty pers forty to fifty percentage இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டேட். அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் இனி பாகிஸ்தான் கிடையாது, எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, we are an independent country, நாங்கள் சுதந்திர நாடு, எங்கள் நாட்டுக்குன்னு ஒரு தனி பேர் இருக்குது, எங்கள் நாட்டோட பேர் பார்த்தீங்கன்னா பலோஜிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானில் பாதி சைஸ் இருக்கக்கூடிய ஒரு நகரம், அந்த நகரத்தில் வாழக்கூடிய கொஞ்சம் மக்கள், அந்த மக்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த ஒரு நகரம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மொத்த பாகிஸ்தான்லேயே பாதி பாதி பகுதி இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் அது. அந்த ஸ்டேட்டில் வாழக்கூடிய ஒரு இன மக்கள் அவங்க இனி நாங்கள் பாகிஸ்தான் கிடையாது, எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நாங்கள் இனி சுதந்திர நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் நாட்டுக்குன்னு ஒரு தனி பேர் இருக்குது, அந்த பேர் பார்த்தீங்கன்னா பலோஜிஸ்தான். அது மட்டும் இல்லை, எங்களுக்கு பாகிஸ்தான் கூட இருக்க இஷ்டம் இல்லை, நாங்கள் தனி நாடு, எங்களுக்குன்னு தனி கொடி இருக்குது பாருங்க, எங்களுக்குன்னு தனி சுதந்திர கீதம் இருக்குது, எங்களை வந்து பாகிஸ்தான் கூட சேர்க்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த மக்கள். எங்களை பாகிஸ்தான் கூட சேர்க்காதீங்க, நாங்கள் தனி நாடு அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணி இன்றைக்கி சோஷியல் மீடியாலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் பலோஜிஸ்தான்ட்டு ரொம்ப ட்ரெண்டிங்காக ஹேஷ்டேக் போயிட்டுருக்கு. அது மட்டும் கிடையாது, ட்விட்டரில் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இந்த இண்டிபெண்ட் பலோஜிஸ்தான் எடுத்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ யார் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது? பலோஜிஸ்தான் எடுத்து எந்த மாதிரியான இடம்? பலோஜிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் ஏன் பாகிஸ்தானை வேணான்றாங்க? உலகம் பூரா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மெயினாக இந்தியாவோட ஹெல்ப்பை கேட்குறாங்க. ஸோ வாங்க இன்னைக்கு இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்தியாவும் பாகிஸ்தானும் இப்போ ரீசெண்டாக சண்டை போட்டு இருந்துச்சு. அதால் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு இந்தியாவிலேருந்து போகக்கூடிய நம்ம நதியை வந்து இந்தியா நிறுத்துச்சு. அதால் தண்ணி பஞ்சம், நிறைய பஞ்சம் இருந்துச்சு. அதால் நிறைய பாதிப்பு ஏற்பட்டது பாகிஸ்தானுக்கு. இதுதான் நம்ம பிரச்சனை நினச்சிட்டு இருப்போம். ஆனால் இதை தாண்டி இது மட்டும் பிரச்சனை இல்லைங்க. இதை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ளே நடக்கிற உள்நாட்டு போராட்டம் பலோஜிஸ்தான், இதுதாங்க இப்போ மிகப்பெரிய பிரச்சனையாக பாகிஸ்தானுக்கு வெடிச்சிட்டு இருக்கு.
பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் ஸ்டேட்டான ஒரு ஸ்டேட் மக்கள் போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. பிக்கஸ்ட் ஸ்டேட் மட்டும் கிடையாது, வெல்த்தியஸ்ட் ஸ்டேட். அந்த ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா அதிக கனிம வளங்கள் உள்ள, மிக முக்கியமானது அதிக கனிம வளங்கள் இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கனிம வளங்களில் பாதி கனிம வளங்கள் அந்த ஒரு ஸ்டேட்டில் தான் இருக்குது. அந்த ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு பாகிஸ்தான் வேண்டாம் அப்படின்னு சொல்லி போராட்டத்தை இப்போ ஆரம்பிக்கல, பல காலத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அது அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதிகமாக அதனுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக. அது மட்டும் கிடையாதுங்க, அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பாகிஸ்தானோடைய இராணுவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அங்கேருந்து பின்னோக்கி அடித்து திருத்த இந்த பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேருந்து இராணுவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து எங்கள் நாடு இது, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வெளியே போங்கன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இராணுவத்தெல்லாம் வெளியே அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசி கொஞ்ச நாளில் ஐம்பத்தி ஒரு இடங்கள்ல எழுபத்தி ஒரு தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, மங்கோஜ் அப்படின்ற ஒரு நகரத்தை அவங்க கைப்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க, கைப்பற்றிட்டாங்க. பாகிஸ்தானுக்குள்ளே என்ன நடந்துட்டு இருக்கு, யார் இந்த பலுசிஸ்தான் மக்கள்? ஒரு காலத்தில் இந்தியாவோட வந்து சேரணும்னு நினைச்ச அந்த மக்கள் யாரு இப்போ இந்தியாவோட ஹெல்ப்பை கேட்குறாங்க? பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிட்டியான பலுசிஸ்தான், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானோடைய மொழியை பேசுறது கிடையாது, அவங்களுக்குன்னு ஒரு தனி மொழி. யார் இந்த பலுசிஸ்தான்? இவங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கிட்டத்தட்ட பின்னோக்கி ஒரு எட்நூறு வருஷம் பின்னாடி போனீங்கன்னா இவங்க ஒரு நாற்பது மலைவாழ் இனமாக தனித்தனியாக பிரிஞ்சு வாழ்ந்துருக்காங்க. கிட்டத்தட்ட இவங்களுக்குன்னு எந்த ஒரு அரசர் யாருமே கிடையாது, எந்த ஒரு அரசர் கீழேயும் இவங்க வரமாட்டாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க சுதந்திரமாக இருப்பாங்க. இவங்க அந்த ட்ரைபல் பீப்புள், அதாவது மலைவாழ் இனம். இந்த மலைவாழ் இனம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டத்துக்குள்ளே ஒரு லீடர், ஒரு லீடர்ஷிப் எடுத்து அவரோட கண்ட்ரோலில் தான் இவங்க வாழ்ந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது இனமாக இவங்க பிரிஞ்சு பல இடங்கள்ல இருந்தாங்க. அப்போ இருந்து இருக்கக்கூடிய ஒரு அந்த மலைவாழ் லீடர் பார்த்தீங்கன்னா அது நாற்பது இனத்தையும் நம்ம ஒன்றாக்கி ஒரே இனமாக பலுசிஸ்தான் அப்படின்னு ஒரு இனமாக நம்மளை ஆக் ஒரு அந்த நாற்பது இனத்தையும் ஒன்றாக்கி அந்த நாற்பது இனத்தையும் ஒன்றாக்கினார் அவர் தான். இந்த ஸ்டேட்டை பார்த்தீங்கன்னா என்ட்ரி டு சவுத் ஏஷியா அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே உலகத்துலேருந்து எங்கே வந்தாலும் இந்த பலுசிஸ்தான் வந்து தான் இந்தியா, சைனா, எந்த நாட்டு, பாகிஸ்தான் எல்லா எதுக்கு போனாலும் இந்த ஒரு வழி தான் என்ட்ரி. ஆக மொத்தம் அப்போ எல்லா மன்னர்களும் அங்கே வந்து தான் இந்த எல்லா நாட்டுக்கும் போயிட்டு அவங்களுடைய இந்த பலோஜ் அப்படின்ற ஒரு ட்ரைபல் பீப்புளுக்கு இவங்களுக்குன்னு தனி ஒரு பார்டர்லாம் கிடையாது. இவங்க பார்த்தீங்கன்னா most of people Afghanistan, Iran, Pakistan பல இடத்துல பிரிஞ்சு இருந்திருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் the people பாகிஸ்தானில் தான் அந்த பலுசிஸ்தான் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டில் தான் இருந்திருக்காங்க. லேட்டராக பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் நம்ம நாட்டை ஆளும்போது, பிரிட்டிஷ் நம்ம இங்கேருந்து நம்ம நாட்டிலேருந்து வெளியே அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான் அப்படின்னு ரெண்டாக நம்ம நாடு பிரியுது. அப்போ பிரியக்குள்ள பார்த்தீங்கன்னா பலுசிஸ்தான் அப்படின்ற மக்கள் பார்த்தீங்கன்னா நான் இங்கே இந்தியாவோட சேர போகிறோம் அப்படின்ட்டு அவங்களோட வாய்ஸ் ரைஸ் பண்ணுறாங்க. ஆனால் அப்போ இந்தியாவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர சலசலப்பு, நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கிறதுனால அதை பெருசாக அவங்க எதுவும் கான்செப்ட் பண்ணிக்கல. அப்போ பலுசிஸ்தான் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை இந்தியா கூட சேர்க்கலனா பரவாயில்ல, ஆனால் நாங்கள் பாகிஸ்தான் கூட போக மாட்டோம், எங்களுக்குன்னு தனி நாடு வேணும், எங்கள் நாட்டோட பேர் பலுசிஸ்தான், நாங்கள் தனியாக தான் இருப்போம், நாங்கள் யார் கூடயும் சேர மாட்டோம் அப்படின்ட்டு அவங்க தனியாக ஒரு ஸ்டாண்டில் இருக்காங்க. இது இயர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேருந்து அவங்க தனியாகவே இருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி லீடர், அந்த லீடர் அவங்கள மெயின்டைன் பண்ணி அவங்க தனியாகவே இருக்காங்க. அவங்க பாகிஸ்தான் கூட சேரல. அவங்க ரொம்ப விருப்பப்பட்டது இந்தியா கூட சேர்த்தான். ஆனால் இந்தியாவில் நிறைய பிரச்சனைகள் இருந்ததுனால நம்ம இந்தியா அதை பெருசாக கான்செப்ட் பண்ணலை. பண்ணாததுனால நம்ம இந்தியா போயிடுச்சு, அவங்க தனியாகவே இருந்துட்டு இருக்காங்க. நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா அங்கே பலோச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ஹெட்டை பயங்கரமாக ப்ரெஷர் பண்ணி ரொம்ப ஃபோர்ஸ் கொடுத்து அவங்க பாகிஸ்தான் கூட சேர சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு பாகிஸ்தான் கூட சேர்த்துடுறாங்க. அப்போ இருக்கக்கூடிய மக்கள் அன்னியிலேருந்து இன்னி வரைக்கும் நாங்கள் தனி நாடு, எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்ட்டு அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் போராட்டம் போராட்டம் குரல் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக வேர்ல்டு ஃபுல்லாக கேட்டுட்டு இருக்காங்க. பலோச்சிஸ்தானோட போராட்டத்துக்கு ஈரான், ஆப்கானிஸ்தான், இந்தியா இவங்க தான் மேஜர் காரணம்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து இந்த மூணு நாடையும் தீவிரவாத நாடாக பாகிஸ்தான் அறிவிக்கிறாங்க. இந்த பலுசிஸ்தான் தனி ஒரு இராணுவம் இருக்குது. அந்த இராணுவத்தோட பேர் பார்த்தீங்கன்னா பலுசிஸ்தான் லிபரல் ஆர்மி. இந்த பிஎல்ஏ பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு விஷயத்தை முன் வைக்கிறாங்க. அதிகபட்சமான வளங்கள் பார்த்தீங்கன்னா பலோச்சிஸ்தானில் தான் இருக்குது. Like gold mine, copper mine, இதை மாதிரி பல மண் வளங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பலோச்சிஸ்தானில் தான் அதிகபட்சமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய வளங்களை எடுத்துகிட்டு போயிட்டு பாகிஸ்தானோட மெயின் சிட்டியான கராச்சி, அப்புறம் இஸ்லாமாபாத், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எங்ககிட்ட இருக்கிற வளங்களை பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் எதுவும் கொடுக்க மாட்டீங்க, எங்களையும் அனுபவிக்க விட மாட்டீங்க. ஏன்னா பலோச்சிஸ்தானில் பெரிய டெவலப்பே கிடையாது இன்னி வரைக்கும். ஏன்னா நீங்கள் கூகுளில் கூட போய் ட்ரை பண்ணி பாருங்கள் பலோச்சிஸ்தான்ட்டு, அந்த பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ட்ரையான மாதிரி சிட்டி மாதிரி இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப வளர்ச்சியாக எதுவுமே இருக்காது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொட்டா அப்படின்ற ஒரு தலைநகரம், பலோஜியோட தலைநகரம் மட்டும்தான் கொஞ்சம் டெவலப் ஆகி காலேஜு, ஸ்கூலு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். அதிகபட்ச அதிகபட்ச பலோஜின மக்களை சரியாக படிக்க விடுறது கிடையாது. அவங்களுக்கு ஸ்கூல் கட்டுறதுக்கு கட்டி கொடுக்கறது இல்லை, காலேஜ் கட்டி கொடுக்கறது இல்லை, அவங்களுக்கு சரியான முறையில் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கறது இல்லை. அவங்களுக்கு தேவையான டெவலப்மெண்ட்டை பாகிஸ்தான் அரசு அரசாங்கம் சரியாக பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறது தான் அவங்களோட குறையாக இருக்குது. ரீசெண்டாக சைனா வந்து அங்கே கையை வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சைனாவும் பாகிஸ்தானும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அங்கே இருக்கக்கூடிய வளங்களை பிரிச்சிக்க அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே இருக்கக்கூடிய போராட்டம் அதிகமாக ஆகுது. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு பகுதி வழியாக உலகத்தில் எந்த வழி எந்த நாட்டுக்கு வேணாலும் போக முடியும். இந்த பலோச்சிஸ்தான் எடுத்து என்ட்ரி ஆஃப் the வேர்ல்டுன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா எந்த நாட்டுக்கு போகிறதுக்கு வேணாலும் ஒரு என்ட்ரி பார்த்தீங்கன்னா பலுசிஸ்தான். சைனா பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஃபுல்லாக நெட்வொர்க் வைக்கணும்னு நினைக்கிறப்போ இந்த ஒரு வழி அவங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுது. அதனால் பாகிஸ்தான் கூட அக்ரிமெண்ட் போட்டு இந்த வழியில் ரோடு போடுறாங்க, ஷிப்பு ஷிப் ஹார்பர் கட்டுறாங்க, எல்லாத்துக்கும் கட்டுறதுக்கு அவங்க உள்ளே வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மக்களே இங்கே இருக்கிற வளங்கள்லாம் திருடி எங்களையும் அனுபவிக்க மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய மெயின் சிட்டியான எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்களை தான் வாழ வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சைனாவையும் உள்ளே கொண்டு வந்து இருக்கிறத ரெண்டாக பிரித்து சைனா பாதி எடுத்துன்னு போகிறாங்க, பாகிஸ்தான் எடுத்துன்னு போகிறாங்கன்ட்டு பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப கஷ்டப்படுற கஷ்டம் வேதனையை தெரிவிக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய வளங்களை ச பாகிஸ்தானும் பாதி எடுத்துக்கிறீங்க, சைனாவும் பாதி எடுத்துக்கிறீங்க. இதுக்கு எதிர்ப்பாக பலுசிஸ்தான் மக்கள் நாங்கள் என்ன போகிறோம் பண்ண போகிறோம், போராட்டம் ஆரம்பிக்க போகிறோம், ஆயுதம் ஏந்த போகிறோம் அப்படின்ட்டு போராட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. இது வரைக்கும் சைனீஸ்காரங்க உள்ளே கொஞ்சம் அந்த ப்ராஜெக்டுக்கோசம் வந்திருக்காங்கல்ல, ரோடு போடுற அந்த ஹார்பர் கட்டுற, அது அவங்க மேலேயும் தாக்குதல் நடக்குது. அந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறம் பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஆயுத புரட்சி பண்ணலை, இந்த பிஎல்ஏ அவங்க தான் ஆயுத புரட்சி பண்ணுறாங்க, நாங்கள் வந்து அகிம்சை முறையில் தான் போராடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க கோரிக்கையை வைக்கிறாங்க. ஆயுதம் ஏந்தாமல் அகிம்சை வழியில் போராட்டத்தில் ஈடுபடுற மக்கள் நிறைய பேர் காணாம காணாமல் போகிறாங்க. ஒன்றா நீங்கள் கூகுளில் ஒரு டவுட்னா சர்ச் பண்ணி பாருங்களா, நிறைய பேர் மிஸ்ஸிங், பலுசிஸ்தான் மிஸ்ஸிங் ட்ரை பண்ணி பாருங்களா, பல ஆயிரம் பேர். அதில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க டாப் லெவலில் கொஞ்சம் முன் நின்று அந்த ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்கன்னா மரணத்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்க மாட்டாங்க. அவர் மட்டும் கிடையாது, அந்த அந்த குடும்பத்தை சார்ந்த யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாள் கழிச்சு இல்லை ஒரு வாரம் கழிச்சு ஏதாவது ஒரு மூலையில செத்து கிடப்பாங்க. இதேமாரி பயங்கரமான எந்த ஒரு மீடியா எதுலேயும் வரல, எல்லாத்தையும் ஊற்றி மறைச்சிட்டாங்க, மூடி மொழிப்பி மறைச்சிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இதை பற்றி. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி போராடுற மக்கள் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் எல்லாம் மிஸ்ஸிங்காக வராங்க, காணாமல் போகிறாங்க. இந்த மாதிரி அகிம்சையில் போராடிட்டு இருந்த மக்கள் அந்த எல்லாத்தையும் பொறுத்து பொறுத்து இனி நாங்கள் அகிம்சையில் போராட மாட்டோம், நாங்களும் இனி ஆயுதம் ஏந்த போகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஆயுதம்
கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு இடங்களில் எழுபத்தி ஒரு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பார்த்திங்கன்னா பாகிஸ்தானரோட இராணுவம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் குறி வச்சு அந்த இராணுவத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு படத்தில் பார்க்குற மாதிரி ஒரு ட்ரெயின், அந்த ஒரு ட்ரெயினை பலோச்சிஸ்தான் அந்த நாட்டை அந்த நாட்டை சேர்ந்த மக்கள் அந்த ஒரு தனி ஒரு பெரிய ட்ரெயினை சிறைப்பிடிச்சிட்டாங்க. அந்த ட்ரெயினில் என்ன அப்படி என்னங்க இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ரெயினில் முக்கியமான மைன்ஸ், ஆயுதம், அது மட்டும் இல்லை, பாகிஸ்தானை சேர்ந்த சோல்ஜர்ஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த ஒரு ட்ரெயினை மொத்தமாக சிறைப்பிடிச்சு இப்போ பலுசிஸ்தான் அந்த மக்கள் அவங்க பிணைய கைதியாக வச்சுருக்காங்க அப்படின்னு தகவல் நிறையா வருதுங்க. நாங்களே சுதந்திரம் வேணும்னு போராடிட்டு இருக்கோம், இந்த நேரத்தில் நீங்கள் ட்ரெயினை விட்டு அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன் மைன்ஸ் இதுன்றன்ட்டு ரொம்ப அட்டகாசம் பண்ணுறாங்கன்னுட்டு அந்த ஒரு ட்ரெயினை சினிமாவில் வர மாதிரி ஃபுல்லாக ட்ரெயினை ஹைஜாக் பண்ணி அந்த பிஎல்ஏன்றவங்க அவங்க வச்சிட்ருக்காங்க. பாகிஸ்தான்லேருந்து முக்கியமாக ரோடு வழியாக டிரான்ஸ்போர்ட் வந் அந்த பலூச்சிஸ்தானுக்கு வர வழியை முக்கிய வரக்கூடிய வழியெல்லாம் அந்த பிஎல்ஏ, அதுவும் பிஎல்ஏ ப பலூச்சிஸ்தானை சேர்ந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, முக்கியமான சாலையெல்லாம் எல்லாம் டேமேஜ் பண்ணி பாகிஸ்தான்லேருந்து எதுவுமே பலூச்சிஸ்தானுக்கு வரக்கூடாதுன்னுட்டு நிறைய போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஒரு அந்த ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அந்த கிராமத்தை பார்த்திங்கன்னா அந்த கிராமத்தை வழியாக தான் பலூச்சிஸ்தானுக்கு வரணும். அந்த ஒரு கிராமத்தையே ஃபுல்லாக சிறைப்பிடிச்சு அந்த கிராமத்தையே அவங்க அவங்களோட கண்ட்ரோல் அண்டர்டேக்கிங்க்கு எடுத்துகிட்டு வந்து அதை தாண்டி யாரும் வராத அளவுக்கு பாகிஸ்தானோட சோல்ஜர்ஸ் பாகிஸ்தான்லேருந்து எதுவுமே இங்கே வராத அளவுக்கு ஃபுல்லாக பெரிய போராட்டம் போயிட்டுருக்குங்க. பட் பாகிஸ்தானுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஆயுத புரட்சி போராட்டம் நடந்துகிட்ருக்குங்க. இவங்களோட கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு எங்கள் நாடு வேணும், நாங்கள் யாரையும் டிபெண்ட் பண்ணி கிடையாது, எங்களுக்கு இதை வந்து உலக நாடே பார்த்துட்டு இருக்குது. இப்போ பலூச்சிஸ்தானில் நடக்கிற இந்த விஷயத்த உலகமே பார்த்துட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை தனியாக விடுங்க, நாங்கள் யாரையும் டிபெண்ட் பண்ணி கிடையாது, பர்டிகுலராக நாங்கள் பாகிஸ்தானை சார்ந்து கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் போயிட்டுருக்கு. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு பாகிஸ்தான் கூட இருக்க ஒரு துளி கூட விருப்பம் இல்லை, எங்களை தனியாக விட்டுடுங்க, நாங்கள் தனி நாடு, எங்களுக்கு தனி சுதந்திரம், எங்கள் சுதந் தனி சுதந்திரம் பெற்ற நாடு, எங்களுக்குன்னு தனி தேசிய கீதம் இருக்குது, எங்களுக்கு தனி தேசிய கொடி இருக்குது அப்படின்னு சொல்லி பெரிய போராட்டம் நடந்துகிட்ருக்கு. இதை பார்த்தீங்கன்னா இப்போ உலகமே பார்த்துட்ருக்கு. ஸோ இதுதான் பாகிஸ்தான் நடந்து நடந்துகிட்ருக்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் விட்டுட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டு நானும் அமெரிக்காவும் இனி நண்பர்கள், எங்களை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் போய் குரல் கொடுத்துக்கிட்டு அங்கேருந்து இந்தியாவை மிரட்டெடுத்து இந்தமாரி சின்ன சின்ன வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் அவங்க நாட்டில் நடக்கிற உள்நாட்டு போரையே அவங்களால சமாளிக்கவே முடியல. மேலும் இதுமாரி வீடியோ வேணும்னா நம்ம சேனல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்தமாரி வீடியோவை நான் உங்களுக்கோசம் கொண்டு வரேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.